ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறவும்,
எடுத்து வாசி.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
அடுத்த பகுதிக்கு போவோம். இப்பொழுது மூன்றாவது பகுதி. இதில் இரண்டாவது அதிகாரத்தில் மூன்றாவது பகுதி. அடுத்து கொலைப்படலம் ஆரம்பிக்கிறது. தாவீது இறந்து விட்டான். தாவீது இறந்த பிறகு சாலமோனை தட்டி கேட்பதற்கு யாரும் இல்லை. சாலமோன் என்னென்ன திட்டங்களெல்லாம் வகுத்திருந்தானோ அதை செயல்படுத்த வேண்டிய காலம் வந்துவிட்டது. இப்போ என்னென்ன திட்டம் அவனுக்கு இருக்கிறது, என்னென்ன திட்டங்களை அவன் செயல்படுத்த போகிறான். இப்போ முதல் திட்டம் அரங்கேறப் போகிறது. அவனுக்கு நன்றாக தெரியும், தாவீதுக்கு நண்பர்களாக இருக்கிறவர்கள் எல்லாருமே இவனுக்கு எதிரிகள் அப்படிங்கிறது தெளிவு. தாவீதுக்கு நண்பர்களாக தங்களை அடையாளப்படுத்தி கொண்டவர்கள் குறிப்பாக மூன்று பேர். ஒன்று அதோனியா, இரண்டாவது யோவாபு, மூன்றாவது அபியத்தார் என்கிற குரு. இந்த மூன்று பேருக்கும் என்ன நடக்க வேண்டும் என்பதிலே சாலமோன் தெளிவாக இருக்கிறார். யார் வாழ்ந்தாலும் சரி அவனுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் யார் வாழக்கூடாது என்பதிலே தெளிவாக இருக்கிறார். யார் உயிரோடு வாழக்கூடாது என்பதிலே தெளிவாக இருக்கிறார். அதற்கு முதல் பலி அதோனியா.
அதோனியா.
இப்ப அதோனியா எப்படி சாலமோனால் கையாளப்படுகிறான் என்பதை 13ஆம் வசனத்திலிருந்து 25ஆம் வசனம் வரை இரண்டாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். அதோனியா கொலை செய்யப்படல், 13ஆம் வசனம்.
அகித்தின் மகன் அதோனியா சாலமோனின் தாய் பத்சேபாவிடம் வந்தான்.
ஆக 13ஆம் வசனத்திலிருந்து 18ஆம் வசனம் வரை அதோனியாவுக்கும் பத்சேபாவுக்கும், அதாவது சாலமோனுடைய தாய், இந்த ரெண்டு பேருக்கும் நடக்கிற உரையாடலை விழாவாரியாக சொல்லுகிறது.
தாய்க்கும்
என்ன உரையாடல் நடக்கிறது? இந்த உரையாடலுடைய சாராம்சம் என்னன்னா, அதோனியா சொல்லுகிறான், அபிசாகு என்கிற அந்த சூனாம் நகரத்து பெண், அந்த இளம்பெண், தாவீதுக்கு உதவியாக இருந்த பணிப்பெண், தாதியாக இருந்தவள், இவளை எனக்கு மணம் முடித்து கொடு. இப்ப இதற்கான அனுமதி யாரிடத்தில் பெற வேண்டும்?
சாலமோன்,
சாலமோனிடத்தில் பெற வேண்டும். இந்த அனுமதியை நீ சாலமோனிடமிருந்து பெற்றுக்கொடு, எனக்காக நீ சாலமோனிடத்தில் பரிந்து பேசு என்று அதோனியா யாரு காலில் போய் விழுகிறான்?
பத்சேபா,
பத்சேபாவுடைய காலில் போய் விழுகிறான். எந்த பத்சேபாவை தன்னுடைய எதிரியாக நினைத்தானோ, தன்னுடைய அரசாட்சிக்கே குறுக்கீடாக இருந்தாள் என்று நினைத்தானோ, அதே பத்சேபாவுடைய காலில் போய் யார் விழுவது? சரணாகதியாவது அதோனியா சரணாகதியாகிறான்.
அதோனியா
இவன் யாருடைய மகன்? அகீத்தின் மகன். அகீத்து என்பது தாவீதினுடைய மனைவி, அவனுடைய மகன்.
மனைவி.
அவன் போய் பத்சேபாவிடம் கேட்கிறான். அப்ப அவ கேட்கிறான், நீ வருவதனுடைய நோக்கம் என்ன, சமாதானம் செய்ய விரும்புகிறியா அப்படின்னு கேட்கிறான். இவனும் அதற்கு சம்மதிக்கிறான். ஆமா, நான் அமைதியைத்தான் விரும்புகிறேன் என்று சொல்லிவிட்டு அவன் கேட்கிறான், நான் உன்னிடத்துல ஒரு உதவி கேட்டு வந்திருக்கிறேன், அதை நீ செய்துதான் ஆக வேண்டும். என்ன சொல்றான்? அரசுரிமை என்னுடையதே, நான் அரசனாக வேண்டும் என்று இஸ்ராயேல் மக்கள் அனைவரும் விரும்பினர். இது உமக்கு தெரிந்ததுதான், இது பத்சேபாவுக்கும் தெரியும். இஸ்ராயேல் மக்கள் எல்லாம் யாரைத்தான் அரசனாக வேண்டும் என்று விரும்பினார்கள் ஆரம்பத்தில்?
அதோனியா
அதோனியா என்றால் அவன்தான் உரிமைக்குரியவன், அரசுரிமையை பெற்றவன். ஆனால் கடைசி கட்டத்திலே நடந்த அந்த அரண்மனை கூத்துகளிலே இவன் தன்னுடைய பதவியை இழந்து விட்டான். அதை நினைவுபடுத்துகிறான். அரசுரிமை எனக்குத்தான் கிடைக்க வேண்டும், ஆனால் அது இப்ப யாருக்கு போயிருச்சு?
என் சகோதரனுக்கு போய்விட்டது.
என் சகோதரன் சாலமோனுக்கு போய்விட்டது. இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். யாருடைய திட்டமாகவே ஏற்றுக்கொள்கிறேன்?
ஆண்டவருடைய திட்டமா?
கடவுளுடைய திட்டமாகவே ஏற்றுக்கொள்கிறேன். என்றாலும் இப்ப உன்கிட்ட ஒன்று கேட்கிறேன், எனக்கு அதை நீ செய்துதான் ஆக வேண்டும், நீ அதை மறுக்கக்கூடாது. அது என்ன? சாலமோன் உம் சொல்லை தட்ட மாட்டார். இந்த சூனாமை சேர்ந்த அபிஷாகை எனக்கு மணமுடித்து வைக்கும்படி அவரிடம் சொல்லும். கடைசியில அரசாட்சியை நம்பி இருந்தவன் கடைசியில எதுல போய் நிற்கிறான்?
எனக்கு கல்யாணம் பண்ணி
எனக்கு கல்யாணம் பண்ணி வையின்னு வந்து நிற்கிறான். பாருங்க எந்த அளவுக்கு இவனுடைய நிலை, அதோனியாவினுடைய நிலை வந்து விட்டது. ஒரு கட்டத்திலே மேல உச்சாணி கொம்பில் இருந்தவன் அரசனாக வேண்டும், தாவீதுக்கு பிறகு ஆட்சிப்பிடம் ஏற வேண்டும். தாவீதுக்கு பிறகு ஒருவன் ஆட்சிப்பிடம் ஏறுகிறான் என்றால் அது சாதாரண செயல் அல்ல.
தனக்குன்னு படை வீரர்கள் வைத்திருந்தான்.
மேலே உட்கார வந்தவனே அப்படியே கீழே ஊட்டி குப்புற தள்ளியது போல ஒரு நிலை.
அப்படி தள்ளப்பட்டவன் கடைசியில என்ன நிலைக்கு வந்திருக்கிறான்? எனக்கு அந்த பெண்ணை மட்டும் மணமுடித்தால் போதும், நான் விலகிக் கொள்கிறேன். எனக்கு அபிசாக்கு மட்டும் வேண்டும், வேற எதுவுமே வேண்டாம், சொத்துக்கள் வேண்டாம், பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், அரசுரிமை வேண்டாம், எதுவுமே வேண்டாம், எனக்கு அந்த பெண்ணை மட்டும் திருமணம் முடித்து கொடு. அதாவது தாவீதுக்கு நெருக்கமாக இருந்த அந்த பெண் இப்பொழுது எனக்கு நெருக்கமாக இருக்க வேண்டும், அவளை நான் மனைவியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை யாரிடத்தில் சொல்லுகிறான்? பெத்ஷபா.
பெத்சபாவிடம் சொல்லுகிறான். ஏன்னா உன்னுடைய மகன் உன்னுடைய வார்த்தையை கேட்பார்.
பெத்ஷபா என்கிறவள் இப்பொழுது அவளுடைய நிலை என்ன? அவள்தான் குயின் மதர். குயின் மதர் என்றால் என்ன பொருள்?
அரசன் தாய்.
அரசனுடைய தாய். அப்ப அரசனுடைய தாய் என்கிற நிலையில் அவள் இருக்கிறாள், உயர்ந்த நிலையில் இருக்கிறாள். அதை சாலமோனே அதை ஏற்றுக்கொள்வான். இப்ப அவ சொல்லிட்டா, நீ கேட்கறது நல்லதான், இதை நான் செய்து முடிக்கிறேன். அவளும் ஒத்துக்கொள்கிறாள். 13 முதல் 18 வசனங்கள்ல இந்த உரையாடலாம் நடக்குது. கடைசியில் நீ எனக்கு அந்த பெண்ணை மணமுடித்து கொள்ள அனுமதியை பெற்றுத்தா சாலமோனிடத்திலே என்று அவன் இப்பொழுது சரணாகதியாகிறான். அதற்கடுத்து என்ன நடக்கிறது? பத்ஷபா சாலமோன் உரையாடல் நடக்கிறது.
அதோன்
ரெண்டு பேருக்கு உரையாடல். இந்த அதோனியாவினுடைய அந்த வேண்டுகோளை ஏற்று பத்ஷேபா யாரிடத்திலே போகிறாள்?
சாலமோனிடம் போகும் அரசனிடம்.
சாலமோனிடத்திலே போகிறாள். 19 முதல் 24 வசனங்களிலே சாலமோனுக்கும் பத்ஷேபாவுக்கும் நடக்கிற உரையாடல். 19 வசனத்தை வாசியுங்கள்.
பத்சபா அதோனியாவுக்காக அரசர் சாலமோனிடம் பரிந்து பேசும்படி போனார்.
அப்போது அரசன்
அப்போது அரசர் எழுந்து
எழுந்து, அதான் அந்த குயின் மதர், அரசனுடைய தாய் என்கிற நிலையில் ஒருத்தர் வருகின்ற போது யாரே எழுந்து நிற்பது?
அரசனை
அரசனை எழுந்து அவரை எதிர்கொண்டு வந்து வணங்கிய பின் தம் அரியணையில் அமர்ந்து கொண்டார்.
கொண்டு வந்து வணங்கிய பின் தமரியணையில் அமர்ந்து கொண்டார்.
அரசரின் தாய்க்கு அவரது வலப்புறத்தில் ஒரு இருக்கை போடப்பட்டது.
அரசரின் தாய்க்கு அவரது வலப்பக்கத்தில் ஓர் இடக்கை போடப்பட்டது.
அப்ப அந்த அரசனுடைய தாய்க்கு அதான் மதிப்பு. யாருடைய வலப்புறம் அவர் அமர வேண்டும்?
அரசனுடைய வலப்புறம்
அரசனுடைய வலப்புறம் என்பது வலிமை மிகு இடம், அதிகாரத்துக்குரிய இடம், ஆட்சிப்பிடத்துக்குரிய இடம். அப்படின்னா ஒரு நாட்டினுடைய அரசனுக்கும் அரசனுடைய தாய்க்கும் எந்த அளவுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்கிறது என்பதை இது ரொம்ப தெளிவாக காட்டுகிறது.
தாய்க்கும்
அவருக்கு வலப்புறத்தில் ஒரு இருக்கை போடப்பட்டது,
அவரும் அதில் அமர்ந்தார்.
அமர்ந்தார். அப்பதான் இவர் தன்னுடைய விருப்பத்தை எடுத்து சொல்லுகிறார். இவருடைய விருப்பம் அல்ல, யாருடைய விருப்பம்?
அதோனியாவுடைய விருப்பம்.
அதோனியாவுடைய விருப்பம்.
இப்படி அதோனியா வந்தார், என்கிட்ட கேட்டார், ஒரு வேண்டுகோளை சொன்னார். அந்த வேண்டுகோளை நீ மறுக்க மாட்டாய் என்று உன்கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லி இந்த சூனாம் ஊரை சேர்ந்த அபிஷாகி என்கிற அந்த பெண்ணை உன் சகோதரன் மணமுடிக்க நீ அனுமதிக்க வேண்டும். அவனுடைய அந்த மணமுடிப்புக்கு நீ வந்து சரின்னு சொல்லணும் அப்படின்னு கேட்கிறார்.
உத்தரவு கொடுங்க.
உடனே அவன் அதோனியாவுக்கு உத்தரவு கொடுக்கிறானா?
அரசர் சாலமோன் தன் தாய்
அவனுடைய சாலமோன் என்ன சொன்னா? 22ஆம் வசனம்.
அரசர் சாலமோன் தம் தாய்க்கு மறுமொழியாக, சூனாமை சார்ந்த அபிசாகை அதோனியாவுக்காக நீர்
மறுமொழியாக கேட்பானேன். நீ வந்து அதோனியாவுக்கு சூனாம் நகரத்தை சேர்ந்த அபிஷாகை கேட்கிறீரே, அபிஷாக கேட்கிறதுக்கு பதிலாக நீர் எதை கேட்டிருக்க வேண்டும்?
கேட்பான். இந்த அரசையும் அவனுக்கு
நீ இந்த அரசுரிமையை ஏன் அதோனியாவுக்கு கொடுக்க கூடாதுன்னு கேட்டிருக்கணும் அப்படிங்கிறா. அப்படி என்றால் எந்த அளவுக்கு வந்து இந்த சூனாம் நகரத்தைச் சேர்ந்த அபிஷாக் வந்து ஏறக்குறைய எதற்கு சமானவளாக இன்றைக்கு இருக்கிறாள்? அரசுரிமைக்கு சமானவளாக இருக்கிறாள். நீ இவ்வளவு கேட்கறதுக்கு பதிலா நீ என்ன சொல்லியிருக்கணும்?
அரசாட்சியை
அரசாட்சியே நீ அதோனியாவுக்கு கேட்டிருக்கணும், அப்ப நல்லா இருந்திருக்கும். அதையே நீ கேட்கல அப்படின்னு கேட்கிறான். அது அவனுக்கு கோபத்தை ஏற்படுத்துகிறது.
அவன்தான் என் மூத்த சகோதரனாயிற்றே. மேலும் குரு அபியத்தாரும் செருயாவின் மகன் யோவாபும் அவன் பக்கம் இருக்கின்றனரே என்று சொன்னார்.
என்று சொன்னார். இந்த உண்மை நிலையை எடுத்து சொல்லுகிறான். அவனுக்கு சாதகமாக ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அதனால அரசுரிமையை அவருக்கே பெற்று கொடுத்துரும், நானும் கொடுத்துறேன் அப்படின்னு நக்கலாக சொல்லுகிறான்.
ஆமா, கொடுத்துரும்.
நக்கலாக சொல்லுகிறான். சொல்லி முடித்தது மட்டுமல்ல, அரசன் சாலமோன் ஆண்டவர் மேல் ஆணையிட்டு அதோனியா சொன்ன இந்த வார்த்தை அவன் உயிருக்கே கேடு விளைவிக்கும், இல்லையேல் கடவுள் எனக்கு தகுந்த தண்டனை அளிப்பாராக என்று சொல்லிவிட்டு என்ன சொல்றான்?
எட்டு அதோனியா கேடு விளைவிக்கும், எனக்கு தகுந்த தண்டனை அளித்துப்பாராக.
எனவே
எனவே என் அரசுரிமையை நிலைநிறுத்தி என் தந்தையாம் தாவீதின் அரியணையில் என்னை அமர்த்தி தாம் சொன்னபடி என் குடும்பத்தை அரச பரம்பரையாக்கியவரான வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, அதோனியா இன்றே கொல்லப்படுவான் என்று சொன்னார்.
இன்றே கொல்லப்படுவான். அதனால வம்பை விலக்கி வாங்கியது போல அதான் நடக்குது. அதோனியா வந்து பேசாம இருந்திருக்கலாம். அவன் ஏற்கனவே சொல்லிவிட்டான், நீ உன் வேலையை பார்த்துட்டு போ என்று, வீட்டில் போய் அமைதியாக இரு என்று சொல்லிவிட்டான். ஆனால் சொன்னாலும் அவனால் இருக்க முடியவில்லை. வீணாக என்ன போய் எதில் போய் நிற்கிறான்? எனக்கு வந்து அந்த பெண்ணை அபிஷாகவை திருமணம் செய்து வை, அதை வந்து சாலமோனிடத்தில் கேட்டு சொல் என்று பெத்ஷெபாவிடத்தில் அவன் போய் நிற்கிறான்.
எனக்கு
ஆனால் சாலமோனை பொறுத்த மட்டில் அபிஷாகுவும் அரசுரிமையும் ஒன்று. அப்படின்னா என்ன பொருள் என்றால், இப்ப அந்த இளம் பெண்ணை யார் தன்னுடைய கையில இப்ப வச்சிருக்கிறா?
சாலமோன்.
சாலமோன் வைத்திருக்கிறான். தந்தைக்கு உதவியாக இருந்தவளை, தாதியாக இருந்தவளை இப்பொழுது உரிமை கொண்டாடுகிறவன் யார்?
சாலமோன்.
சாலமோன். ஆனால் அதை உரிமை கேட்டு வருகிறவன் யார்?
அதோனியா.
அதோனியா. அவன் அபிஷாகுவுக்கு உரிமை கேட்டு வருவதும் ஒன்றுதான், ஆட்சி உரிமை கேட்டு வருவதும் ஒன்றுதான்.
என்னுடைய
சாலமோனை பொறுத்த மட்டும் நீ அபிஷாவை குடுன்னு சொல்றதும் ஒன்றுதான், எனக்கு ஆட்சி உரிமையை கொடு அப்படின்னு சொல்வதும் ஒன்றுதான்.
ஆட்சி
இதுதான் யாருக்கு கோபத்தை ஏற்படுத்துகிறது?
சாலமோனுக்கு.
சாலமோனுக்கு கோபத்தை ஏற்படுத்துகிறது. அன்றைக்கே யாருடைய நாளை நிர்ணயித்து விட்டான்?
அதோனியாவுடைய.
அதோனியாவினுடைய கடைசி நாளை, இறப்பு நாளை, அவனுடைய தலைக்கு விலையை நிர்ணயம் செய்து விட்டான். அதோனியாவுடைய தலைக்கு, உயிருக்கு விலை நிர்ணயம் செய்து விட்டான். உடனே என்ன சொல்றான்?
சாலமோன் அரசர் யோயாத்தாவின் மகன் பெனையாவுக்கு கட்டளையிட்டு அனுப்பினார்.
பெனையாவுக்கு கட்டளையிட்டு அனுப்பினார்.
பெனையா அதோனியாவை தாக்கவே அவனும் இறந்தான்.
அவனும் இறந்தான். இப்ப யாரு கொலை செய்யப்படுவது?
அதோனியா.
அதோனியா. எதற்காக? அபிஷாக் என்கிற பெண்ணை கேட்டான் என்பதற்காக.
கெட்டது என்பதற்காக.
அதைவிட அபிஷாகி என்கிற பெண்ணை கேட்பதை விட அரசாட்சியே கேட்பது போல சாலமோன் உணர்கிறான்.
அரசாட்சியே கேட்டிருக்கலாமே உணர்கிறான்.
என்றால் சாலமோனை பொறுத்தமட்டில் அபிஷாக்கும் ஒன்றுதான், அரசுரிமையும் ஒன்றுதான். சாலமோன் அரசுரிமையை கையில் வைத்திருப்பது போல யாரையும் கையில் வைத்திருக்கிறான்? அபிஷாகை கையில் வைத்திருக்கிறான்.
அபிஷாகை கையில் வைத்திருக்கிறான்.
ஏற்கனவே அரசுரிமையை அதோனியாவிடமிருந்து சாலமோன் பறித்து விட்டான். இப்ப அபிஷாகை பறிப்பதற்கு முடிவு கட்டிவிட்டான். இனி சாலமோனை பொறுத்த மட்டில் அதோனியாவுக்கு அரசுரிமை இல்லை, அபிஷாகவும் இல்லை,
உயிரும் இல்லை,
உயிரும் இல்லை. எனவே அதோனியாவினுடைய கடைசி கட்டம் இந்த அளவுக்கு ஒரு கொடுமையான ஒரு சூழலில் வந்து முடிகிறது. உயர்ந்த நிலைக்கு போனவன், முச்சாணி கொம்பில் இருந்தவன் அப்படியே கீழே விழுகின்ற ஒரு தாழ்ந்து விழுகின்ற ஒரு அவல நிலை.
அப்படியே
அது தாவீதினுடைய பிள்ளைக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டது. உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஆனால் அதோனியாவினுடைய ஒரு தெளிவற்ற தன்மையினால் அவனுக்கு ஒரு தெளிவான நிலை இல்லை.
இப்பொழுது அவனுக்கு ஏறக்குறைய மன்னிப்பு என்கிற நிலைக்கு வந்த நிலையில் கூட மீண்டும் போய் அவன் தூண்டில் மீன் மாற்றுறது மாதிரி மாற்றான்.
அடுத்தது
அவனாக போய் விட்டில் பூச்சி வந்து என்ன பண்ணும், மீண்டும் மீண்டும் அந்த ஒளியில போய் விழுந்து சாகும். அதுக்கு தெரியும், அந்த போனால் அது சுடும், அது செத்து போகும்னு தெரியும்.
போனால் சூடு
தெரிந்த பிறகும் விட்டில் பூச்சி எதுக்குள்ளதான் போய் விழும்?
நெருப்புல தான்.
அந்த நெருப்புல போய் தான் விழும். அதே மாதிரி தான் அதோனியாவும். அவனுக்கு தெரியும் சாலமோன் என்கிறவன் நெருப்பு என்று தெரியும். நெருப்பு என்று தெரிந்தும் கேட்கக்கூடாத கேள்வியை கேட்டு தன்னுடைய உயிரை இழந்தார்.
தந்தையர்களே, இந்த இரண்டாம் அதிகாரத்துல 3 பகுதி இதுவரை முடித்திருக்கிறோம். அதோனியாவுடைய இறப்பு, அதுக்கப்புறம் நான்காவது பகுதியாக அபியத்தார் ஊரு கடத்தப்படுதல் பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆமா,
என்ன தந்தை அது?
அபியத்தார் என்பது யார் என்று நமக்கு தெரியும். அவர் வந்து அகிமெலேக் என்பவருடைய மகன். ஏற்கனவே நாம் இரண்டாவது சாமுவேல் புத்தகத்தில் இதை பற்றிய குறிப்பு இருக்கிறது. அபியத்தாருடைய அவர் வந்து குருவாக இருக்கிறார். அவருடைய தந்தை வந்து சவுலால் கொலை செய்யப்படுகிறார். அதற்கு அடிப்படை காரணம் வந்து தாவீதுக்கு அகிமெலேக் உதவி செய்கிறார். ஒன்று, தாவீது பசியோடு இருக்கிற போது, சவுலுக்கு பயந்து ஓடுகிற போது, தாவீதும் அவனுடைய ஆட்களும் நீபோ என்கிற இடத்துக்கு போகிறார்கள். அங்குதான் கிரியத் யாரிம் என்ற இடத்துல உடன்படிக்கை பேழை இருக்கிறது.
வேலை இருக்கிறது
அதை பாதுகாக்கின்ற பொறுப்பில் இருக்கிறவர், அதனுடைய குருவாக இருக்கிறவர் அகிமெலேக்.
அகிமெலேக்
அவருக்கு வந்து தாவீது நெருங்கிய நண்பர். அப்போ தாவீது போன உடனே இவருக்கு ஆச்சரியம். அது மட்டும் இல்லை, தாவீது பசியோடு இருக்கிறான். உணவு கொடு என்று கேட்கின்ற போது அவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஏன்னா அவன்கிட்ட உணவு கிடையாது. அதனால் அவன் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு உணவு இல்லை, ஆனால் உடன்படிக்கை பேழையில் வந்து காணிக்கை அப்பங்கள் இருக்கிறது. அந்த காணிக்கை அப்பங்கள் 12, அதை வந்து நான் மட்டும்தான் உண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது, இதை எப்படி நான் உனக்கு கொடுக்கறது? உடனே கேட்குறான், நீ வந்து உன்னுடைய மனைவிகளோடு உறவு கொண்டாயா? இவன் இல்லை, அங்கிருந்த யாருமே அந்த நிலையில் இல்லை, இவர்கள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறவர்கள்.
பயந்து
உடனே அவன் சொல்கிறான், அப்படின்னா அந்த அப்பங்களை உனக்கு தருகிறேன். குரு மட்டும் உண்ணக்கூடிய அந்த அப்பங்களை தாவீதுக்கும் அவனுடைய நண்பர்களுக்கு கொடுக்குறாரு. அது முடித்த உடனே தாவீது கேட்குறான், வாள் எதுவும் கிடக்கா? நான் அவசரமாக புறப்பட்டதில் வாள் கொண்டு வர முடியல. அப்போ சொல்கிறாரு, கோலியாத் பயன்படுத்திய வாள் இங்கே பாதுகாப்பாக இருக்கிறது. அப்படியா, அந்த வாள் கிடைத்தால் எனக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லி அந்த வாளை பெற்றுக்கொண்டு போகிறான். இந்த செய்தி வந்து சவுலுக்கு சொல்லப்படுகிறது. உடனே சவுல் வந்தான், அகிமெலேக்கை கொலை செய்தான்.
பழி தீர்த்தான். தாவீதுக்கு உதவிய அந்த அகிமெலேக்கை கொலை செய்தான். அதன் பிறகு பொறுப்பேற்கிறவர் தான் அபியத்தார்.
அபியத்தார்.
அபியத்தார் பொறுப்பேற்ற பிறகு தாவீதினுடைய நட்பு தொடர்கிறது. மீண்டும் தாவீது அரசனான பிறகு அபியத்தாருக்கு முக்கியத்துவம் கிடைக்கிறது. அவர்தான் குருவாக இருக்கிறார். அவரோடு சேர்ந்து கூட சாதோக் என்கிறவரும் குருவாக இருக்கிறார். இப்போ அபியத்தார் தாவீது நினைக்கிற அந்த நினைவு பிரகாரம்தான் தான் முடிவு எடுப்பதாக நினைக்கிறார்கள். அபியத்தார் மட்டுமல்ல, யோவாபும். அதாவது அதோனியாவுக்கு அரசாட்சி கொடுப்பது தாவீதுனுடைய விருப்பம். அது எல்லாரும் தெரியும், அதான் தாவீதுனுடைய விருப்பம். ஆனால் கடைசி கட்டத்திலே தாவீது மனம் மாறுவதாக ஒரு சூழல் ஏற்படுகிறது.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கு நன்றி, மரியே வாழ்க. எப்படி ஏலியினுடைய பிள்ளைகள் பினகாஸ், ஹோப்னி இந்த ரெண்டு பேருமே தவறான வழி நடக்கிறார்கள். அதற்காக யாவே அவர்களை தண்டிக்கிறார். சாமுவேலுக்கு இந்த செய்தியும் ஏலிக்கு தெரிவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஏலிக்கும் இந்த செய்தி போகிறது. இவருடைய பிள்ளைகள் ரெண்டு பேரும் தவறான வழி நடக்கிறார்கள், அவர்கள் தகுதியற்றவர்கள் என்பது சொல்லப்படுகிறது. அவர்கள் பழிவாங்கப்படுவார்கள் என்ற கருத்தும் ஏலிக்கு போய் சேர்கிறது. அதான் நடந்தது. அவனை ஊர் கடத்துகிறான்.
ஊர் கடத்துகிறான்
இங்கே தலைப்பு நாடு கடத்தப்படுதல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாடு கடத்தல் என்றால் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு.
இன்னொரு நாட்டுக்கு.
ஆனால் அவன் நாடு கடத்தப்படவில்லை. அவன் எருசலேமிலே சியோன் மலையிலே குருவாக இருக்கிறான். சியோன் மலையில் உடன்படிக்கை பேழை இருக்கிறது, கூடாரம் இருக்கிறது. அங்கே அபியத்தார் இருக்கிறார். அப்போ அபியத்தாருடைய பொறுப்பில் இருந்து அவர் விடுவிக்கப்படுகிறார், அவ்வளவுதான். இருந்தாலும் சாலமோனுடைய அந்த குரு பாரம்பரியத்தில் அபியத்தாரும் இணைத்தே பேசப்படுகிறார்.